ஹலோ வாடிப்பட்டி வட்டார மக்களே, உங்க வீட்டு சுட்டீஸ்க்கு சைக்கிள் வாங்கணுமா? அட எந்த மாதிரி வேணும்? குழந்தைகளுக்கான வாக்கர்ஸா? குழந்தைகளுக்கான ட்ரை சைக்கிளா? மூன்று வயசுக்கு மேல் உள்ள குழந்தைகளுக்கான சைடு வீல் வச்ச சைக்கிளா? இல்ல சைக்கிள் மாதிரி விளையாடுற ரைட் ஆன் டாய்ஸா? ஸ்கூல் போற உங்க பையன் பொண்ணுக்கான ரேஞ்சர் அல்லது லேடி பேப் சைக்கிள்களா? இல்ல பெரியவங்க விரும்புற எவர்கிரீன் ஸ்டாண்டர்டு மாடல் வண்டியா? அட இதெல்லாம் குவாலிட்டியான பிராண்டடு சைக்கிளா வேணுமா? இல்ல பட்ஜெட்ல இருக்க மாதிரி நான் பிராண்ட் சைக்கிளா வேணுமா? பிறகு இந்த மாதிரி உள்ள எல்லா மாடல் சைக்கிளுக்கான ஸ்பேர்ஸ் வேணுமா? அட இப்ப பார்த்த எல்லாமே நம்ம வாடிப்பட்டி சண்முகா சைக்கிள்ஸ் மற்றும் ஸ்பேர்ஸ்ல இருக்கு. நீங்க வாடிப்பட்டி வட்டாரத்துல எங்க இருந்தாலும் சரி, உங்கள் தேவைக்கு ஏற்ப ரொம்ப கம்மியான வண்டி வாடகையில சைக்கிள் டெலிவரி செய்யப்படும்.
இப்ப நியூ இயர் மற்றும் பொங்கல் ஆஃபரா சைக்கிள் வாங்குற அனைவருக்கும் பேசிக் அக்சசரிஸ் இலவசமாக கொடுக்கிறோம். கூடவே ஆறாயிரத்துக்கு மேல் பர்ச்சேஸ் பண்ற சைக்கிள்களுக்கு ஏர் பம்பு இலவசமாக கொடுக்கிறோம்.
மேலும் நீங்க ஹீரோ, ஹெர்குலிஸ், அவோன் போன்ற முன்னணி பிராண்டுகளின் எந்த விலையுயர்ந்த மாடலா இருந்தாலும் சரி, நீங்க அந்த மாடலை சொல்லி எங்ககிட்ட புக் பண்ணா.